நில்லுங்கள், யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
நாங்கள் அரசியை பார்க்க வந்திருக்கிறோம்.
ஒரு நிமிடம் பொறுங்கள், உத்தரவு அரசியிடம் உத்தரவு கேட்டு வருகிறேன். வணக்கம் அரசி, உங்களை பார்க்க ஊர் தலைவரும் நான்கு பேர்களும் வந்திருக்கிறார்கள்.
அப்படியா? அவர்களை உள்ளே வர சொல்.
அரசி உங்களை அழைத்தார்கள், வாருங்கள் செல்லலாம்.
வணக்கம் அம்மா.
வணக்கம். எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள்?
எங்கள் ஊரில் பெரிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் யார் அரிய சாதனை பெற்றிருக்கிறாரோ அவர்களுக்கு நூறு பொற்காசு தருமாறு அறிவித்தார். இவர்கள் நான்கு பேரும் அரிய சாதனை பெற்றிருந்தார்கள். அதனால் இவர்களுக்கு இவர்கள் நான்கு பேருக்கும் சரிசமமாக கொடுக்குமாறு மக்கள் அறிவித்தனர்.
அப்படியானால் நீங்களே அவர்களுக்கு சரிசமமாக பொற்கிளியை பிரித்து தர வேண்டியதுதானே?
இவர்கள் நான்கு பேரும் அதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லையே.
அப்படியா விஷயம்? சரி, நீங்கள் நான்கு பேரும் உங்களது சாதனையை கூறுங்கள். முருகேசன், உங்கள் சாதனையை கூறுங்கள். வணக்கம் அம்மா, அரசியை வணங்குகிறேன். என் பெயர் முருகேசன். நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது தெருவில் வந்த மாடு ஒரு சிறுமியை ஆவேசமாக முட்டுவதற்கு பாய்ந்தது. நான் உடனே ஓடிச் சென்று அந்த சிறுமியை காப்பாற்றினேன். இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அப்படி இருந்தும் நான் அவளை காப்பாற்றியுள்ளேன். அதை கண்ட ஊர் மக்கள் அனைவரும் என்னை பாராட்டினார்கள். அதனால் பொற்கிளியை எனக்கே கொடுக்க வேண்டும் அரசி. கண்ணன், உங்கள் சாதனையை கூறுங்கள்.
வணக்கம் அம்மா, அரசியை வணங்குகிறேன். நான் ஒரு கவிஞன். பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக நூறு செய்யுள்களை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிளியை பெற முற்றிலும் தகுதியுள்ளவன் நான்.
கல்தச்சர் கந்தசாமி, உங்கள் சாதனையை கூறுங்கள்.
வணக்கம் அம்மா, அரசியை வணங்குகிறேன். என் பெயர் கல்தச்சன் கந்தசாமி. நான் கரடு முரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலைகளாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறைகளை குடைந்து குடைவரை கோவில்கள் நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிளியை எனக்கு கொடுப்பதே பொருந்தும்.
பொன்னுசாமி, உங்களது சாதனையை கூறுங்கள்.
வணக்கம் அம்மா, அரசியை வணங்குகிறேன். என் பெயர் பொன்னுச்சாமி. நான் ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுத்து பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டார். என் மகளும் நானும் தான் வயலில் வேலை செய்து குடும் வாழ்க்கையை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மூன்று மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை பத்து குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன். ஒரு காணி நிலத்தை கொண்டு பத்து குடும்பங்கள் உயிர் வாழ்கின்றன.
தன் உயிரையோ பகையோ பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளி மகளை காப்பாற்றியது அரிய சாதனைதான். பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு. இன்று போய் நாளை வா, சுற்றி நில்லாது போவகையே துள்ளி வருகிறது வேல் என்ற பாடல் வரிகளும் பண்பாட்டையே வெளிப்படுத்துகின்றன. எனவே நீ செய்தது பண்பாட்டு செயலே.
ம்.
அடுத்து கவிஞர் ஒரே இரவில் நூறு கவிதைகளை புனைந்து காவியங்களை படைத்ததாக சொன்னார். சோழ நாட்டில் இருந்த பெண் கவி ஒருவர் ஒரே இரவில் ஆயிரம் கவிதை புனைந்து காவியங்களை படைத்தது பழைய செய்தி. எனவே நீ ஒரே இரவில் நூறு கவிதைகளை புனைந்து காவியங்கள் படைத்ததை அரிய சாதனையாக ஏற்க முடியாது. கல்தச்சர் கந்தசாமி பாறைகளை குடைந்து பார்வோர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில்கள் உருவாக்கியதே ஒரு சாதனையாக சொன்னார். மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர் கால கோவில்களும் அழகிய குடைவரை கோவில்களே. எனவே இவர் செய்தது புதுமையான சாதனை அன்று. பொன்னுசாமி அவர்களை வணங்குகிறேன். முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை தான். எந்த அளவு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவரது உழைப்பால் மேலும் பத்து குடும்பங்களுக்கு பயன் கிடைத்துள்ளது. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால் நாட்டில் பஞ்சம் பசி இருக்காது, நோய் நொடி இருக்காது, வறுமையும் இருக்காது. எனவே பொற்கிளி பெற முற்றிலும் தகுதியானவர் இவர்தாம். இவருக்கே பொற்கிளியை வழங்க ஆணையிடுகிறேன். யார் இங்கே பொற்கிளியை எடுத்து வாருங்கள்.
அம்மா இந்தாருங்கள்.
விவசாயி பொ பொன்னுசாமி அவர்களே வாருங்கள். இந்தாங்கள் பொற்கிளி.
நன்றி அம்மா.
நன்றி.
நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க.
நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க.
தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க.
வெஞ்சமரில் வெற்றி கண்டு அஞ்சலிக்கும் மக்களுக்கோர் விண்ணுயர் பெரிய கோயில் தந்த வீரராஜராஜ சோழனே நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழவே.
தரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தரணியில் தமிழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோயில் பல்லாண்டு வாழ்கவே.